வணக்கம். நீங்கள் இணைந்திருப்பது சமூகத்தின் மதிய நேர பிரதான செய்திகளோடு செய்திகளோடு இணைந்து கொள்ளும் நான் டோரின் புஷ்பராஜா. விரிவான செய்திகளுக்குள் செல்வதற்கு முன்னதாக முதலில் தலைப்புச் செய்திகள்.
இலங்கையர்களுக்கும் வெளிநாட்டு பயணிகளுக்கும் அமெரிக்க தூதரகம் விடுத்துள்ள எச்சரிக்கை. எம்பி தகுதி வழக்கில் தொடரும் சிக்கல். அர்ச்சுனா பொது அதிகாரியாக பதவி வகிப்பதாக அரச தரப்பு அறிவிப்பு. காணாமல் போனோர்கள் மீதான விசாரணையில் ஐநா மனித உரிமைகள் உயர்ஸ்தானிகர் சிறப்பு கவனம். எதிர்க்கட்சிகளுடனான கூட்டிணைவு தற்காலிகமானதே, சாகர காரியவசம் சுட்டிக்காட்டு. பூச சிறைச்சாலையில் உயிர் மாய்க்க முயன்ற கைதி மரணம். ஸ்ரீ ஜெயவர்தனபுர பல்கலைக்கழகத்தில் இடைநிறுத்தப்பட்ட கல்வி நடவடிக்கைகள், அரசிடம் விடுக்கப்பட்ட கோரிக்கை. கொள்கலன் நெரிசல் விரைவில் முடிவுக்கு கொண்டு வரப்படும், சீவலி அருக்கொட. செல்வநகர் கிராமத்திற்குள் அதிகாலையில் உட்புகுந்த காட்டு யானைகள் அட்டகாசம். காருக்குள் எரிந்த நிலையில் மீட்கப்பட்ட தொழிலதிபரின் உடல். கடலில் நீந்திக் கொண்டிருந்த பல்கலை மாணவன் மாயம், தேடும் நடவடிக்கை தீவிரம்.
பிரதான அனுசரணை வழங்குவோர்.
விடி கேஷ் அண்ட் கேரி மற்றும் விடி சூப்பர் ஸ்டோரின் ஓன் பிராண்டான கல்யாணி அன்னபூரணி பிராண்டின் சகலவிதமான பொருட்கள் மற்றும் இலங்கை இந்திய காய்கறிகள், பழ வகைகள், சிறு தானியங்கள், எண்ணெய் வகைகள், பூஜை பொருட்கள், அன்றாட வாழ்விற்கு தேவையான அனைத்து விதமான பொருட்களையும் ஒரே இடத்தில் பெற்றுக்கொள்ள இன்றைய நாடுங்கள் விடி கேஷ் அண்ட் கேரி மற்றும் விடி சூப்பர் ஸ்டோர், பாரிஸ் லாச்சப்பல்.
இலங்கையர்கள் மற்றும் பிற வெளிநாட்டு பயனாளிகளுக்கும் கொழும்பில் உள்ள அமெரிக்க தூதரகம் எச்சரிக்கை ஒன்றை விடுத்துள்ளது.
இதன்படி தங்கள் குழந்தைக்கு அமெரிக்க குடியுரிமையை பெறுவதற்காக குழந்தை பிரசவிக்கும் நோக்கத்துடன் சுற்றுலா விசாக்களில் அமெரிக்காவுக்கு பயணம் செய்பவர்களுக்கு எதிர்காலத்தில் விசாக்கள் மறுக்கப்படும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. குறித்த நோக்கத்திற்காக அமெரிக்கா செல்லும் பயணிகள் பெரும்பாலும் அமெரிக்க அரசாங்கத்தால் நிதியளிக்கப்படும் மருத்துவ உதவியை நம்பியிருப்பதாகவும் இது அமெரிக்க வரி செலுத்துவோர் மீது நிதிச்சுமையை சுமத்துவதாகவும் தூதரகம் தெரிவித்துள்ளது. எனவே விண்ணப்பதாரர் ஒருவரின் முதன்மை நோக்கம் குடியுரிமை சலுகைகளுக்காக பிரசவம் என்று நம்பினால் சுற்றுலா விசாக்களை நிராகரிக்குமாறு தூதரக அதிகாரிகளுக்கு அறிவுறுத்தப்பட்டுள்ளதாக கொழும்பில் உள்ள அமெரிக்க தூதரகம் அறிவித்துள்ளது.
யாழ்ப்பாண மாவட்ட நாடாளுமன்ற உறுப்பினர் ராமநாதன் அர்ஜுனா தொடர்ந்தும் பொது அதிகாரியாக பதவி வகிப்பதாக நீதிமன்றத்தில் அரசு தரப்பு தெரிவித்துள்ளது.
இது அதிகாரங்களை பிரிக்கும் கொள்கைக்கு கடுமையான அச்சுறுத்தலை ஏற்படுத்துவதாகவும் சட்டமா அதிபர் மேன்முறையீட்டு நீதிமன்றத்திற்கு தெரிவித்துள்ளார். அர்ச்சுனா நாடாளுமன்ற உறுப்பினராக பணியாற்றும் தகுதியை எதிர்த்து தாக்கல் செய்யப்பட்ட நீதி பேராணை மனுவின் விசாரணையின் போதே மேலதிக மன்றாடியார் நாயகம் சுமதி தர்மவர்தன இந்த தகவலை வெளியிட்டுள்ளார். இதற்கிடையில் மனுதாரர் சார்பாக முன்னிலையான சட்டத்தரணி நாடாளுமன்ற உறுப்பினர் அர்ஜுனா நாடாளுமன்ற உறுப்பினராக தேர்ந்தெடுக்கப்படுவதற்கும் நாடாளுமன்றத்தில் அமர்ந்து வாக்களிப்பதற்கும் தகுதியற்றவர் என்று குறிப்பிட்டுள்ளார். எனவே இந்த விவகாரத்தில் இறுதி தீர்வு வரும் வரை குறிப்பிட்ட நாடாளுமன்ற உறுப்பினர் தனது பதவியில் செயல்படுவதை தடுக்கும் வகையில் முறையான அறிவிப்புகளை வழங்குமாறு அவர் நீதிமன்றத்தை வலியுறுத்தியுள்ளார். இந்த நிலையில் குறித்த விசாரணையின் அமர்வு எதிர்வரும் ஜூலை மாதம் இரண்டாம் தேதிக்கு ஒத்திவைக்கப்பட்டுள்ளது.
இலங்கைக்கு விஜயம் மேற்கொண்டுள்ள ஐநா மனித உரிமைகள் உயர்ஸ்தானிகர் வோல்கர் டர்க் மக்கள் விடுதலை முன்னணியின் பொதுச் செயலாளர் டில்வின் சில்வா உள்ளிட்ட குழுவினரை சந்தித்து கலந்துரையாடியுள்ளார்.
குறித்த சந்திப்பானது மக்கள் விடுதலை முன்னணியின் தலைமை அலுவலகத்தில் நேற்று பிற்பகல் இடம்பெற்றுள்ளது. மனித உரிமைகள் மற்றும் நிர்வாகத்தை பாதுகாப்பதில் தேசிய மக்கள் சக்தி அரசாங்கத்தின் முன்னேற்றம் குறித்து ஐக்கிய நாடுகள் மனித உரிமைகள் ஆணையத்தின் உயர் ஸ்தானிகர் தனது நம்பிக்கையும் தெரிவித்தார். குறித்த கலந்துரையாடலில் பயங்கரவாத தடுப்புச் சட்டத்தின் திருத்தம், மனித உரிமைகளை பாதுகாக்க எடுக்கப்பட்ட நடவடிக்கைகள் மற்றும் காணாமல் போனவர்கள் மீதான விசாரணை ஆகியவற்றில் சிறப்பு கவனம் செலுத்தியிருந்தமை குறிப்பிடத்தக்கது.
உள்ளூராட்சி மன்ற அதிகார சபைகளில் ஆட்சி அமைப்பதற்கு மாத்திரம்தான் எதிர்க்கட்சிகளுடன் பொதுவான கொள்கை அடிப்படையில் ஒன்றிணைந்துள்ளோம். இது தற்காலிக கூட்டிணைவே தவிர நிரந்தரமான கூட்டிணைவு அல்ல என ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவின் பொதுச் செயலாளர் சாகர காரியவசம் தெரிவித்தார்.
அவர் மேலும் தெரிவித்ததாவது, நடைபெற்று முடிந்த உள்ளூராட்சி மன்றங்களில் எதிர்க்கட்சிகளின் ஒத்துழைப்புடன் இரண்டு உள்ளூராட்சி மன்றங்களின் அதிகாரங்களை கைப்பற்றியுள்ளோம். அதேபோல் பிரதான எதிர்க்கட்சியான ஐக்கிய மக்கள் சக்தி ஆட்சி அமைப்பதற்கு கொள்கை அடிப்படையில் ஒத்துழைப்பு வழங்கியுள்ளோம். உள்ளூராட்சி மன்ற அதிகார சபைகளில் ஆட்சி அமைப்பதற்கு மாத்திரம்தான் எதிர்க்கட்சிகளுடன் பொதுவான கொள்கை அடிப்படையில் ஒன்றிணைந்துள்ளோம். பிரதான எதிர்க்கட்சியான ஐக்கிய மக்கள் சக்தியின் செயல்பாடுகள் மற்றும் கொள்கைகளில் ஒரு சில குறைபாடுகள் காணப்படுகின்றன. மாறுபட்ட அரசியல் கொள்கையுடைய இரண்டு பிரதான அரசியல் கட்சிகள் நிலையான வகையில் கூட்டிணைய முடியாது என்றார்.
பூச சிறைச்சாலையில் உயிர் மாய்க்க முயன்ற கைதியொருவர் உயிரிழந்துள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. குறித்த கைதி சிறப்பு பிரிவு குற்றவாளிகளை வைத்திருக்கும் அறையில் வைக்கப்பட்டிருந்தார்.
அவர் நேற்று பிற்பகல் தூக்கிட்டு உயிர் மாய்க்க முயன்ற நிலையில் சிறை அதிகாரிகள் அவரை மீட்டு மருத்துவமனையில் அனுமதித்துள்ளனர். கராப்பட்டிய மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்ட பின்னர் அவர் உயிரிழந்துள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. பிம்சாரா அமல் என்ற கைதியே இவ்வாறு உயிரிழந்தவர் என அடையாளம் காணப்பட்டுள்ளார். எனினும் அவர் எந்த குற்றத்திற்காக தடுத்து வைக்கப்பட்டிருந்தார் என்ற தகவல் இதுவரை வெளியாகவில்லை.
ஸ்ரீ ஜெயவர்தனபுர பல்கலைக்கழகத்தின் வெளிவாரி பட்டப்படிப்பு மற்றும் விரிவாக்கப்பட்டு பாடநெறி பிரிவின் கல்வி நடவடிக்கைகள் தற்காலிகமாக இடைநிறுத்தப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது.
இந்த பிரிவால் நடத்தப்படும் வெளிவாரி பட்டப்படிப்பு கருத்தரங்குகள் மற்றும் பதிவு நடவடிக்கைகள் கடந்த இருபத்தி நான்காம் திகதி முதல் இடைநிறுத்தப்பட்டுள்ளன. இது குறித்து கருத்து தெரிவித்த பல்கலைக்கழக விரிவுரையாளரான தம்பர அமில தேரர், தற்போதைய பிரச்சினைகளை விரைவாக தீர்த்து கல்வி நடவடிக்கைகளை மீண்டும் ஆரம்பிக்க எதிர்பார்த்துள்ளதாக தெரிவித்தார். எனினும் வெளிவாரி பட்டப்படிப்பு மற்றும் விரிவாக்கப்பட்ட பாடநெறி பிரிவின் கல்வி நடவடிக்கைகளை மீண்டும் தொடங்க அரசாங்கமும் பல்கலைக்கழக மானியங்கள் ஆணைக்குழுவும் தலையிட்டு பிரச்சினைகளுக்கு தீர்வு காண வேண்டும் என்று அவர் தெரிவித்தார். பொது நிறுவனங்கள் குழு சமீபத்தில் ஸ்ரீ ஜெயவர்தனபுர பல்கலைக்கழகத்தின் வெளிவாரி பாடநெறி ஆய்வுத்துறையில் நிதி முறைகேடுகள் இருப்பதை வெளிப்படுத்தியமை குறிப்பிடத்தக்கது.
ஸ்ரீலங்கா முஸ்லிம் காங்கிரசின் தேசிய பட்டியல் நாடாளுமன்ற ஆசன வெற்றிடத்திற்கு அப்துல் வாசித்தை நியமிப்பதற்கு ஸ்ரீலங்கா முஸ்லிம் காங்கிரஸ் தீர்மானித்துள்ளது.
இந்த தீர்மானம் விரைவில் தேர்தல்கள் ஆணைக்குழுவிற்கு அறிவிக்கப்படும் என அந்த கட்சியின் தகவல்கள் தெரிவிக்கின்றன. முன்னதாக கடந்த உள்ளூராட்சி மன்ற தேர்தலில் ஏறாவூர் நகர சபைக்காக போட்டியிடுவதற்காக ஸ்ரீலங்கா முஸ்லிம் காங்கிரஸ் தேசிய பட்டியல் நாடாளுமன்ற உறுப்பினர் மொஹமட் சாலி நலீம் கடந்த மார்ச் மாதம் பதினான்காம் திகதி தமது பதவியிலிருந்து விலகியிருந்தார். இதனையடுத்து நாடாளுமன்றத்தில் ஸ்ரீலங்கா முஸ்லிம் காங்கிரசின் தேசிய பட்டியல் ஆசன வெற்றிடம் ஒன்று ஏற்பட்டது. இந்த நிலையில் குறித்த வெற்றிடத்திற்கே பொத்துவில் நகர சபையின் முன்னாள் தலைவரான அப்துல் வாசித்தை நியமிக்க நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளது.
கொழும்பு துறைமுகத்தில் ஏற்பட்டுள்ள கொள்கலன் நெரிசல் எதிர்வரும் நாட்களில் முடிவுக்கு கொண்டுவரப்படும் என சுங்க ஊடக பேச்சாளர் மேலதிக சுங்க பணிப்பாளர் நாயகம் சீவல்லி அருட்கொடு தெரிவித்துள்ளார்.
கொழும்பு துறைமுகத்தில் மீண்டும் கொள்கலன் நெரிசல் ஏற்பட்டுள்ளதாக கொள்கலன் தாங்கி ஊர்தி உரிமையாளர்கள் சங்கம் தெரிவித்துள்ளது. இந்த நிலையில் கொழும்பில் நடைபெற்ற செய்தியாளர் சந்திப்பில் சுங்க ஊடக பேச்சாளர் சீவலி அருக்கொட இதுகுறித்து விளக்கம் அளித்திருந்தார். இறக்குமதி செய்யப்பட்ட உப்பு கொள்கலன்களை குறுகிய காலத்திற்குள் விடுவிப்பதில் ஏற்பட்ட தாமதம் காரணமாக இந்த நெரிசல் ஏற்பட்டுள்ளதாக தெரிவித்துள்ளார். அதற்கமைய அடுத்த சில நாட்களில் இந்த நெரிசல் முடிவுக்கு வரும் எனவும் சீவலி அருக்கொட தெரிவித்துள்ளார்.
திருகோணமலை தோப்பூர் செல்வநகர் கிராமத்திற்குள் இன்று அதிகாலை உட்புகுந்த காட்டு யானைகள் பயன் தரும் தென்னை மரங்களை சேதப்படுத்தியுள்ளன.
இதன்போது காய்த்து பலன் தரக்கூடிய சுமார் பத்து தென்னை மரங்கள் காட்டு யானைகளால் சேதப்படுத்தப்பட்டுள்ளன. ஊருக்குள் வந்து காட்டு யானைகள் இவ்வாறு சேதம் விளைவித்துள்ளமையினால் ஊருக்குள் இருக்கின்ற மக்களும் அச்சத்துடன் வாழ வேண்டிய நிலை காணப்படுவதாகவும் மக்கள் கவலை தெரிவிக்கின்றனர். காட்டு யானைகளின் அட்டகாசத்தை கட்டுப்படுத்த அரசாங்கம் உரிய நடவடிக்கை மேற்கொள்ள வேண்டும் எனவும் கிராம மக்கள் கோரிக்கை விடுக்கின்றனர்.
கினிகத்தேனி பகுதியில் உள்ள பாடசாலை ஒன்றில் உயர்தர வகுப்பு மாணவர் ஒருவர் ஆசிரியரால் தாக்கப்பட்ட சம்பவம் தொடர்பில் போலீசார் விசாரணைகளை முன்னெடுத்துள்ளது.
தாக்கப்பட்டதில் காயமடைந்த மாணவன் நாவலப்பிட்டிய வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டதன் பின்னர் மேலதிக சிகிச்சைக்காக கண்டி போதனா வைத்தியசாலைக்கு நேற்றைய தினம் மாற்றப்பட்டுள்ளார். தான் இரண்டு மாதங்களாக பாடசாலைக்கு செல்லாமல் பிரத்யேக வகுப்புகளுக்கு சென்றதாகவும் கடந்த திங்கட்கிழமை பாடசாலைக்கு சென்றபோது பாட ஆசிரியர் தனது குறிப்பேடுகளை கேட்ட நிலையில் தான் பிரத்யேக வகுப்புகளில் இருந்து எடுத்த குறிப்புகளை காட்டியதாகவும் இதன்போது ஆசிரியர் அந்த புத்தகத்தை கிழித்து முகத்தில் பலமுறை தாக்கியதாகவும் மாணவன் கூறியுள்ளார். மேலும் தனக்கு காது கேளாமை இருப்பதாகவும் மாணவன் தெரிவித்துள்ளார். இந்த நிலையில் கினிகத்தேனை போலீஸ் நிலையத்தில் தாம் முறைப்பாடு அளித்துவிட்டு சிகிச்சைக்காக செல்வதற்கு முற்பட்ட போது தமது பாடசாலையை சேர்ந்த மூன்று ஆசிரியர்கள் முச்சக்கர வண்டியில் போலீஸ் நிலையத்திற்கு அருகில் வந்து தம்மை பலவந்தமாக பாடசாலைக்கு ஏற்றிச் சென்று முறைப்பாட்டை மீளப்பெற அழுத்தம் கொடுக்க முயன்றதாக குறித்த மாணவர் தெரிவித்துள்ளார். இதனிடையே தாக்குதல் நடந்ததாக கூறி சமூக ஊடகங்களில் தவறான அறிக்கையை வெளியிட்டதாக குறித்த மாணவனுக்கு எதிராகவும் முறைப்பாடு அளிக்கப்பட்டுள்ளதாக கினிகத்தேனை போலீசார் தெரிவித்தனர்.
மகாவ தியப்பாத்தை பகுதியில் உள்ள ஒரு காட்டில் காருக்குள் எரிந்த நிலையில் நபர் ஒருவரின் உடல் கண்டெடுக்கப்பட்டுள்ளது.
குருநாகல் மில்லாவ பகுதியை சேர்ந்த நாற்பத்தி ஒன்பது வயதான ஹோட்டல் தொழிலதிபர் ஒருவரே இவ்வாறு உயிரிழந்துள்ளதாக விசாரணையில் தெரிய வந்துள்ளது. தொழிலதிபர் கடந்த இருபத்தி ஐந்தாம் திகதி தலைமுடி வெட்டுவதற்காக வீட்டை விட்டு சென்றிருந்த நிலையில் அவர் வீடு திரும்பாததால் அவரது மனைவி போலீசில் முறைப்பாடு அளித்துள்ளார். பின்னர் போலீசார் விசாரணைக்காக அந்த பெண்ணை அழைத்து வந்தபோது அந்த உடல் அவரது கணவருடையது என அடையாளம் காணப்பட்டுள்ளது. போலீசாருக்கு கிடைத்த ரகசிய தகவலின் அடிப்படையில் இந்த உடல் கண்டெடுக்கப்பட்டதாக போலீசார் தெரிவித்தனர். அதன்படி குருநாகல் பொது மருத்துவமனையில் இன்று பிரேத பரிசோதனை நடத்த திட்டமிடப்பட்டுள்ளது. இந்த மரணம் கொலையா அல்லது தற்கொலையா என்பது இன்னும் தெரியாத நிலையில் சம்பவம் குறித்து மகாவ தலைமையக போலீசார் மேலதிக விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றனர்.
திருகோணமலை கிண்ணியா போலீஸ் பிரிவுக்கு உட்பட்டு நடுவுற்று மருத்துவமனை வீதியில் இன்று மோட்டார் சைக்கிள் ஒன்றும் டிப்பர் வாகனமும் நேருக்கு நேர் மோதியதில் ஒருவர் படுகாயம் அடைந்துள்ளதாக கிண்ணியா போலீசார் தெரிவித்தனர்.
விபத்தில் காயமடைந்தவர் நடுவூற்று பகுதியை சேர்ந்த இருபத்தி இரண்டு வயதுடைய ஒரு பிள்ளையின் தந்தை என தெரிய வந்துள்ளது. குறித்த நபர் தற்போது கிண்ணியா வைத்தியசாலையிலிருந்து மேலதிக சிகிச்சைக்காக கந்தளாய் தள வைத்தியசாலையில் அதிதீவிர சிகிச்சை பிரிவில் அனுமதிக்கப்பட்டுள்ளார். கங்கையிலிருந்து மணலேற்றி வரும் நூற்றுக்கும் மேற்பட்ட டிப்பர் வாகனங்கள் தினமும் நடுவூற்று வீதி வழியாக அதிவேகமாக செல்வதால் இந்த விபத்து ஏற்பட்டுள்ளது. பலமுறை மக்கள் தங்களது கோரிக்கைகளை முன்வைத்து அழுத்தங்களும் ஏற்படுத்தியிருந்தாலும் இவ்வீதியில் டிப்பர் அதிவேகமாக பயணிப்பது தொடர்ந்தும் மக்களுக்கு அச்சுறுத்தலாகவே உள்ளது. இந்த வீதியானது பாடசாலை மாணவர்கள் பயணிக்கும் பாதுகாப்பற்ற பாதையாக இருப்பதால் பெற்றோர்கள் மற்றும் பொதுமக்களிடையே பெரும் கவலையை ஏற்படுத்தியுள்ளது. போக்குவரத்து அதிகாரிகள், டிப்பர் அனுமதி வழங்கும் அதிகாரிகள் இந்த விவகாரத்தில் உடனடி கவனம் செலுத்தி பாதுகாப்பற்ற வீதிகளில் கனரக வாகனங்கள் பயணிப்பதை தடுப்பதற்கு அவசர நடவடிக்கை எடுக்க வேண்டும் என மக்கள் வலியுறுத்துகின்றனர். இந்த விபத்து தொடர்பாக கிண்ணியா போலீசார் மேலதிக விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றனர்.
கொழும்பு துறைமுக நகரத்தின் செயற்கை கடற்கரையை சேர்ந்த கடலில் நீந்திக் கொண்டிருந்த பல்கலைக்கழக மாணவர்களில் ஒருவர் நேற்று காணாமல் போயுள்ளார்.
கொழும்பு பல்கலைக்கழகம் மற்றும் மொரட்டுவ பல்கலைக்கழக மாணவர்கள் குழு ஒன்று நேற்று காலை கடலில் ஸ்னோர்கல் அணிந்து கடலின் அடிப்பகுதியை கவனித்துக் கொண்டிருந்த போது மாணவர்களில் ஒருவர் காணாமல் போனதாக தெரிவிக்கப்படுகிறது. அவர் அணிந்திருந்த ஸ்னோர்கல் பின்னர் உயிர் காப்பாளர்களால் கண்டுபிடிக்கப்பட்டது. காணாமல் போனவர் கம்பஹா அஸ்கிரிய பகுதியை சேர்ந்த இருபத்தி நான்கு வயதுடைய மாணவன். கொழும்பு துறைமுக போலீசார் மற்றும் ஏனையோர் இணைந்து காணாமல் போன நபரை தேடும் நடவடிக்கைகளை தொடங்கியுள்ளனர். மேலும் கொழும்பு துறைமுக போலீசார் மேலதிக விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றனர்.
இத்துடன் சமூகத்தின் மதிய நேர பிரதான செய்திகள் நிறைவு பெறுகின்றன. தொடர்ந்தும் சமூகத்தோடு இணைந்திருங்கள்.
இது போன்ற செய்திகளை தெரிந்து கொள்ள samugam news சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அருகில் உள்ள பெல் பட்டனை கிளிக் செய்யுங்கள். மேலும் இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள samugam மீடியா டாட் காம் என்ற இணையதளத்தின் வாயிலாகவும் எங்களுடன் இணைந்திருங்கள்.